உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூடி வந்திருக்கிற ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா விசேஷமாக ஆசீர்வதிப்பார். உங்களை ஆண்டவர் சாட்சிகளாக நிறுத்துவார். இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். அதுல அந்த அதிகாரம் ஃபுல்லா சொல்லணும்னாக்கா அதுக்கு 2 மணி நேரம் கூட பத்தாது. இன்னும் பரிசுத்தவங்க ஊழியக்காரங்களாம் இதெல்லாம் பார்த்தாருன்னா நிறையா நேரங்கள் டைம் எடுப்பாங்க. நான் எல்லாத்தையும் உங்க மத்தியில வாசிக்கல. நமக்கு தேவையானது ஒரு ஒன்று ரெண்டு வசனம் நம்ம பார்க்க போறோம். அது நமக்கு பிரயோஜனமாக, விசேஷமா உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு கவனிங்க. வசனம் தான் நமக்கு என்ன செய்யும்? ஜீவனை தர்றது, நம்மளை சாட்சியா நிறுத்துறது, நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறது வேத வசனம் தான். வேத வசனம் தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? ஆசீர்வதிக்க முடியும். அதனால இதுல வந்து ஏனோ தானோன்னு விட்டுறாதீங்க. வசனத்தை கேட்கறதுக்கே முயற்சி எடுங்க. விசேஷமா வேத பாட கூட்டங்கள்ல அவங்க வந்து வசனத்தை கேட்கணும். அது வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். பிள்ளைகளை வேத வசனம் சொல்றதுக்கு நீங்க பல சிலர் சொல்லி கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லல, சொல்ல வைக்கிறீங்க, அவ்வளவுதான் நீங்களும் சொல்ல முடியும். நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி பிள்ளைகளை நல்லா வசனம் படிக்கலாம், ஆண்டவரே ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லுங்க. அதெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அந்த பிள்ளைகளோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு நான் சொல்ல போற வசனம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் ஒரு சில வசனம். அதாவது தரியு ராஜா அரசாண்ட காலத்துல உள்ள சம்பவம். அதுல நிறைய ராஜாக்கள் வர்றாங்க. இதுல வந்து முக்கியமா ஒரு ராஜா ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாய் இருந்தான். மூன்று வந்து பிரதானிகள் சொன்னாக்கா மந்திரி, முக்கியமான மந்திரி, ராஜாவுக்கு ரொம்ப நெருங்கின மந்திரி. எந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் ராஜாவுக்கு எடுத்து சொல்ல, கலந்து கொள்ள, அதை கேட்கறதுக்கு நெருங்கி சிலவல ராஜாவுக்கு ஆலோசனை கொடுக்கிறது வந்து இப்படிப்பட்ட ஒரு மந்திரி. இதுல வந்து முக்கியமான மந்திரி வந்து இந்த தானியேல் ஒரு மந்திரியாக இருக்கிறார் ராஜாவுக்கு. இப்ப இந்த மந்திரி எப்படி இருக்கிறாரு இந்த தானியேல் சொன்னாக்க, இப்படி இருக்கையே தானியேல் பிரதானிகளும் தேசாதிபதிகளுக்கு மேற்பட்டவனாய் இருந்தான். தானியேலுக்கு விசேஷ ஆவி இருந்தமையா அவனை ராஜ்யம் முழுவதுக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். இந்த தானியேலுக்கு ஆண்டவருடைய ஆவி வந்து பாருங்க, மேற்பட்டவனா இருந்தான். தானியேலுக்கு விசேஷ ஆவி இருந்த சமயா அவனை ராஜ்யம் முழுவதுக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். தானியேலுக்கு என்ன ஆவி இருந்தது? ஆண்டவருடைய அபிஷேகம் இருந்தது, ஆண்டவருடைய அருள் இருந்தது, அவர் தேவ பிள்ளையாக இருந்தார். இவரே நல்ல ஒரு ஞானமுள்ளவராக, தீர்க்கதரிசியாக, அநேக விஷயங்களை வந்து மறைக்கப்பட்ட காரியங்களை தானியேல் புஸ்தகத்துல பார்த்தா அவர் நிறைய விஷயங்களை ராஜாக்களுக்கு வந்து என்ன செய்யறாரு, வெளிப்படுத்தி எடுத்து சொல்றாரு மறைவான காரியங்களை. முந்தைய அதிகாரம் 5வது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அங்கே ராஜாவுக்கு மறைக்கப்பட்டது, தேசமெல்லாம் பயந்து நடுங்குது. எல்லாரும் வர சொல்லி எல்லா குறிகாரர்கள் மந்திரவாதிகளையும் கனி சொல்றவங்க எல்லாரும் வர வச்சு கேட்கிறான். யாருக்குமே சொல்ல முடியல. ஆனா வந்து ராஜா வந்து தானியேல் வந்து அந்த விஷயத்தை சொல்றாரு. இது இப்ப வந்து தானியேலுக்கு ஆண்டவருடைய அபிஷேகம், அந்த வெளிப்பாடு, ஆண்டவருடைய அருள் இருந்ததுனால அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய ஜெபம் பண்ணுவாரு, கேட்பாரு, ஆண்டவர் காட்டுவாரு, சொல்லிவிடுவாரு. இது யாரு? ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால அது சொல்ல முடியும். இப்ப வந்து இப்படி விசேஷ ஆவி ஆண்டவருடைய அபிஷேகம் இருக்கிறதுனால இவரை வந்து முக்கியமான ஒரு மந்திரி பதவியை அவருக்கு கொடுக்கணும். இவன் நல்லா கவனிக்கிறான், உண்மையா இருக்கிறான்னு வந்து ராஜா என்ன செய்யறான், வந்து அந்த தானியேல் மேல ஆசையாக இருக்கிறான். இப்ப என்ன செய்யறாங்க, இவன் இப்படி இருந்து நல்லா எல்லா விதத்திலையும் வந்து நல்லா உண்மையா இருக்கிறான், உண்மையா அவனோட வேலையை பார்க்கிறான். கீழே ஒரு வசனத்தை வாசிப்பான். அப்பொழுது பிரதானிகளுக்கு தேசாதிபதிகளுக்கும் ராஜ்யத்தை விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தை குற்றத்தை கண்டுபிடிக்க அவர்களால் கூடாது இருந்தது. அவன் உண்மை உள்ளவனா இருந்தபடியா அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. இப்ப இவரு ஆண்டவரோட பிள்ளையா இருக்கிறதுனால அவர் வந்து எல்லா விதத்திலையும் நம்ம ஆண்டவரோட பிள்ளை, நம்ம ஆண்டவரோட பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாட்சியா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. எல்லா விதத்திலும் நம்ம கொடுக்கப்பட்ட வேலையில நேர்மையா உண்மையா செய்யணும் அப்படின்னு இவர் என்ன செய்யறாரு, உண்மையா நடந்துக்கிறாரு, ஆண்டவருக்கு பயத்தோட நடக்கிறாரு. அதனால என்ன செய்யறாங்க, மற்றவங்க என்ன செய்யறாங்க, இவர் மேல பொறாமப்படுறாங்க. பொறாமப்பட்டு இவனை எப்படியாவது கவுத்து விட்டுறானோ, தள்ளி விட்டுறானோ, இழுத்து விட்டுறானோ, இவனை வேலை விட்டு அனுப்பணும், இவனுக்கு இந்த பதவியே இருக்கக்கூடாது அப்படிலாம் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா இவரை வந்து என்ன செய்ய முடியல, எதுலையுமே குற்றப்படுத்த முடியல, எதுலுமே இவரை வந்து தள்ளி விட முடியல. மற்ற மந்திரிகளுக்கு, அங்கே இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் ஏன் வந்து இந்த தானியேல் மேல ஒரு கண்ணோட்டமா இருக்கு, இவனை எப்படியா தள்ளி விட்டுற முடியல. அப்ப இவருடைய உண்மையை நேர்மையை ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
ஆண்டவர் என்ன செய்றாரு? பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டதுனால ஆண்டவருடைய கிருபை அவருடைய பாதுகாப்பும் வந்து தானியேலுக்கு இருக்குது. அவன் வந்து எதுலையுமே தள்ள முடியல. அப்ப நீ யோசிக்கிறாங்க, இவனை எப்படி தள்ளலாம் அப்படின்னு சொல்லி. இவனை வந்து இவன் தேடினா வணங்குறாங்க, அவன் ஆராதனைக்கு போறதும் சபைக்கு போறதும் அவன் ஜெபம் பண்றதும் இதை பத்தி ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு ராஜாவுக்கு இவனை சொல்லி கொடுத்து என்ன செய்யலாம், இவனை கண்ணை வெளியில தள்ளுறத வழி இல்லாம வேற வழியே கிடையாது. எல்லாத்துலயும் உண்மையா இருக்கான். அவனுக்கு எதுலையுமே தள்ள முடியல, குற்றப்படுத்த முடியல. யாரு? ஆண்டோட பிள்ளைங்களுக்கு விரோதமா அப்படி எழும்பவே முடியாது. ஆண்டோட உண்மையா ஆண்டோட பிள்ளைங்க என்ன செய்வாங்க? அப்படியே உண்மையாவே நடந்துக்கிடுவாங்க. நீங்கள் கூட இதை கேட்கிற பிள்ளைங்க, இந்த சபைக்கு வர்ற பிள்ளைங்க, இதை கேட்கிற எல்லாருமே என்ன செய்யலாம்? ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்துல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நீங்க சில வேலையில வேலையில இருக்கலாம், சில வேலையில படிக்கலாம், சில வேலையில காலேஜில் கூட இருக்கலாம். வந்து எந்த வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, எந்த எஜமானுக்கு முன்பாக நீங்க வேலை பார்க்குறீங்களோ, எந்த முதலாளிக்கு முன்பாக நீங்க வேலை பார்க்குறீங்களோ, எல்லாருக்குமே தெரியும். நீங்க சர்ச்சைக்கு வர்றவங்க, நீங்க ஏசப்பா பிள்ளைன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்க 100 பேர் வேலை பார்த்தாலும் சரி, 1000 பேர் வேலை பார்த்தாலும் சரி, நீங்க உண்மையும் நேர்மையாக நீங்க நடந்துக்கிற முறையை பார்த்து இது இருக்க இருக்க என்ன செய்யும்? உங்களுக்கு பதவி கூடியதான் இருக்கும். உங்களுக்கு பதவி கூடிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க உயர்த்தப்பட கொஞ்சம் ஆண்டவர் மேல் மேல உங்களை உயர்த்தி கொண்டு தான் போவார். சகல தடைகளை ஆண்டவர் உடைப்பாரு. யாரெல்லாம் எழும்பினாலும் சரி, உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, எல்லாரையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? அப்புறப்படுத்தி முறியடிப்பாரு. சரி, இந்த சம்பவத்துல என்ன தொடர்ந்து அந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்க போனோம் எனக்கு. சரி, இவரை குற்றப்படுத்தி என்ன செய்தாங்க? ராஜாவுக்கு ஐடியா கொடுத்து அவனை வேற ஒரு இதுல இழுத்து விட்டு, நீ வந்து இப்படிலாம் முத்திரை போடு, இப்படிலாம் ஒரு கட்டளை போடு, அப்ப உன்னை மட்டும்தான் எல்லாரும் வணங்கணும், உன்னைதான் தேடணும், வேற எங்கேயுமே யாருமே எந்த சாமியும் உன்னை கும்பிடக்கூடாது, எந்த ராஜா கிட்டயுமே போகக்கூடாது, உண்மை மட்டும் வந்து கும்பிடுறதுக்கு, உங்ககிட்ட மட்டும் வந்து நிக்கிறதுக்கு நீ என்ன செய்ய, ஒரு வந்து என்ன செய்ய, ஒரு கட்டளை போடு அப்படின்னு சொல்லி தேசத்துக்கு முழுவதுக்கும் போடு அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டாங்க. சரி, அதுவும் தரிய ராஜா என்ன செய்தாரு? செய்தார். செய்து முடிச்சு அப்ப என்ன செய்தார்? இதை இப்படி ஒரு சட்டம் போட்டிருக்குன்னு தெரிஞ்ச தானியேல் என்ன செய்தாரு? எப்பொழுதும் 3 வேளை ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணுவாராம். 3 வேளை எருசலேம் நேரங்க ஜன்னலை திறந்து வச்சு அவர் ஜெபம் பண்ணுவாராம். ஆண்டவர் சட்டம் போட்டிருக்குது வந்து யாருன்னா ராஜாவை தவிர வேற யாருமே கூட ஜெபம் பண்ணக்கூடாது, யார்கிட்ட எந்த தேவைக்கு போய் நிற்க கூடாது, ராஜாவை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லி சட்டம் போட்டிருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு கூட தானியேல் என்ன செய்தான்? எப்பவும் போல கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கல. நீங்க என்னன்னா, என் வேலை போனாலும் போயிடும், என் சம்பாத்தியம் போயிடும், என் சொந்தக்காரங்களாம் என்னை விட்டு ஒதுக்கி விட்டுருவாங்க, ஐயோ சாமி, பைபிளாவது ஆண்டவராவது பாஸ்டராவது சர்ச்சாவது அதெல்லாம் பிறகு ரெண்டாவது இடத்துல பார்த்துக்கிடுவோம், வந்தா பார்த்துக்கிடுவோம், நான் முதல்ல அங்கே போய் வந்துடுறேன்.
அருமையான சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க ஜீவனுள்ள தேவனாக வணங்குறீங்க. தேவாதி தேவன், அவரால் செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அவர் அவருடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார், அவரோட பிள்ளைகளுக்காக வழக்காடுவார், அவரோட பிள்ளைகளுக்காக என்ன செய்வாரு? எதிராளிகளோட எதிர்த்து நிற்பாரு. என் பிள்ளையா நீ இப்படி சொல்ற, என் மகனையா, என் மகளையா, என் பிள்ளைக்கு விரோதமா நீ எழுந்து நிக்கிற அப்படின்னு வந்து அவர் எதிர்த்து நிற்பாரு. ஆனா நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக, ஆண்டவரை விட்டு கொடுக்காதபடி நீங்க அவருக்காக உண்மையா நிக்கணும், நீங்க உறுதியா நிக்கணும். அப்படிதான் அந்த தானியேல் தான் சட்டம் போட்டிருக்குன்னு தெரிஞ்சு அந்த மூன்று வேளை எப்போதும் ஜெபம் பண்ற அந்த டைம் வந்து அவன் என்ன செய்யல, விடல. மூன்று வேளையும் அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் வந்து ஆண்டவர் நினைக்க வேண்டிய நேரத்தில் நினைச்சிருந்தான். ஆண்டவரை தேடி போக வேண்டிய நேரத்தில் போய்கிட்டு இருந்தான். அவன் எதுக்கு பயப்படல. சரி, இந்த சட்டம் போட்டாச்சு, திரும்பவும் என்ன செய்யுது? பெரிய ராஜா கிட்ட திரும்ப என்ன செய்யுது? அங்கே குற்றம் போகுது. ராஜாவே, நீ இப்படி சட்டம் போட்டு கூட தானியேல் என்ன செய்யல, இன்னும் மதிக்கல, இந்த சட்டத்தை மதிக்கல. என்ன செய்யறான்? அவன் செய்யறதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனா ராஜாவுக்கே என்ன செய்யும், இவனை பத்தி தெரியும். ராஜாவுக்கு வந்து இவன் மேல அன்பு உண்டு. என்ன செய்யறான்? ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை போட்டுட்டானே, என்ன பண்றது, வேற வழி இல்லையே, நம்மளும் வேற சட்டத்தை போட்டு கையெழுத்து வேற போட்டு வெளியில விட்டுட்டோமே, என்ன பண்றது, மாத்த வேற முடியாத அப்படின்னு சொல்லி பதறான் மனசுக்குள்ள. நல்லா அதை எடுத்து என்ன செய்யுங்க, பைபிளை படிங்க. தயவு செய்து வசனங்களை சொல்லும்போது பைபிளை வசனத்தை வந்து பைபிளை விரிச்சு வச்சு பாருங்க. சில வேளை பாசம் வந்து ஏதோ பொய் எதுவும் சொல்றாங்களே, நம்ம கதை அடிக்கிறாங்களேன்னு என்ன செய்யக்கூடாது. வசனம் அங்கே இருக்குது, அதை படிங்க. நான் படிக்கும்போது உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். படிக்க தெரிஞ்சவங்க. அப்ப என்ன செய்யறான்? சட்டம் போட்டா தெரியும், ராஜாவும் பதறான். ஏன்னா என்ன சட்டம் தெரியுமா? 3 நாள் வந்து இப்படி வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்குது. 30 நாள் வரையும் வந்து என்ன செய்யக்கூடாது, யாருக்கு எங்கேயும் போகக்கூடாது. இது மீறினா சிங்கத்தின் கெபிக்குள்ள போடப்படும் சட்டம், உன்னை கொலையா செய்யப்படுவான். சிங்கம் வந்து என்ன செய்யும்? ஒரு பாதாளத்துக்குள்ள கிடக்கும். அந்த சிங்க கெபிக்குள்ள தூக்கி போட்டுருவாங்க. சிங்கம் என்ன செய்யும்? பட்டினி, பல காலமா பட்டினி கிடந்துக்கிட்டு இருக்கும். அந்த சிங்கத்துக்குள்ள கொண்டு வந்து போட்டா சும்மாவா விடும்? என்ன செய்யுது? அதான் சட்டமே. இவன் பயப்படல, நீ எதுல வேணாலும் போட்டுக்க அப்படின்னு சொல்லி தைரியத்தோட இருந்தான். சரி, ராஜாவுக்கு தெரிஞ்சிச்சு. சரி, கொண்டு வாங்கடா, தூக்கி போடுங்கடா, உங்க விருப்பம் போல செய்யுங்கடா அப்படின்னு ராஜாவுக்கு தரிய ராஜா என்ன செஞ்சுட்டான்? சொல்லிட்டான். சொல்லி அங்க சிங்கம் கெபிக்குள்ள தானியேல் போயிட்டு விழுந்த உடனே அடிச்சு புடுவோம் தள்ளி புடுவோம்லாம் நினைச்சாங்க. ஆனா அங்க என்ன செய்யல, ஒன்று நடக்கல. அங்க சிங்க கெபிக்குள்ள போயிட்டு இங்க சிங்கத்து மத்தியில தானியேல் என்ன செய்தாரு? முன் போல இருந்து என்ன செய்தாரு? அவ பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு. சிங்கம்லாம் என்ன செய்துச்சு? வாயில கட்டை போட்டு அது போட்டு அமைதியா சிங்கத்துக்கு வந்து இதை தானியேலுக்கு போயிட்டு குளிராதபடி, எந்த ஒரு கஷ்டம் வராதபடி நல்லா அணைச்சி படுத்துக்கிட்டு அது பாட்டு படுத்துட்டு கிடக்கு.
ராஜா என்ன செய்யல, விடிய விடிய தூக்கம் வரல. ஐயோ, எனக்கு பிரியமா இருந்த மந்திரியை தூக்கி கொண்ட போட்டுட்டானுங்களே, என்ன ஆச்சோ என்னமோ தெரியல. அவன் நல்லா உதவியா இருந்தான் எனக்கு, நல்லா கணக்குகள்லாம் ஒப்பு கொடுத்தான், எனக்கு ரொம்ப ஆலோசனையா கூட இருந்தான், இப்படி பண்ணிவிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு ராத்திரி பூரா தூக்கம் வரல. சட்டத்தை எழுதினவருக்கு. இவரே தானியேல் வந்து அங்க நிம்மதியா இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. எங்க போட்டாலும் சரி, நான் பண்றதை பண்ணிட்டு தான் இருப்பேன்னு சொல்லி. அடுத்து வந்து என்னாச்சு, பொழுது விடிஞ்சதான் உண்டு. ராஜா வந்து சொல்றாரு, 20வது வசனம். சரி, இவ்வளவுதான் நான் சுருக்கமாவே வாயினாலே சொல்லி வந்துட்டேன். 20வது வசனம், 20, 21. ராஜா கெபியின் கிட்ட வந்த பொழுது துயர சத்தமாய் அழுகையோட அந்த கண்ணீரோட தானியேலே அப்படின்னு கூப்பிடுறான். கெபியில கிட்ட வந்த பொழுது துயர சத்தமாயி தானியேலே கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாம ஆராதிக்கிறாய். உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. அவனுக்கு கசப்பு வச்சுக்கல, ராஜா தூக்கி போட்டான்னு சொல்லி வேதனைப்படல. ராஜாவே, நீ என்றும் வாழ்க, நீ நல்லா இருப்ப, நீ ஆசீர்வாதமா இருப்ப. ஆனா அவன் வந்து முறுமுறுக்காதபடி நீ வாழ்கன்னு சொல்றான். சொல்லிட்டு, சிங்கம் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி அவைகள் வாயை கட்டி போட்டார். அதில் என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அப்பொழுது ராஜா தான் தன்னிலே மிகவும் சந்தோஷப்பட்டு, சரி இருக்கட்டும், இன்னும் கீழே போனா ரொம்ப நேரம் ஆகும். மிகவும் சந்தோஷப்பட்டு என்ன பண்ணான், அவனை வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்லி தூக்கி விட்டுட்டு, யாரெல்லாம் அந்த தானியேல் மேல குற்றம் சுமத்துனாங்களோ, இப்படி அவன் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறான், ஜெபம் பண்றான், இவன் மதிக்கல, சட்டத்தை மதிக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி யாரெல்லாம் குற்றம் சுமத்துனாங்களோ அவங்க எல்லாம் இங்க கொண்டு வருவான்னு சொல்லி கட்டளை போட்டு தானியேலை மேல ஏத்தி விட்டுட்டு குற்றம் சாத்தின அத்தனை பேரையும் தூக்கி சிங்க கெபிக்குள்ள போட்ட உடனே அது போறதுக்கு முன்னால அடிச்சு நொறுக்குனாதான் எலும்பு கிலும்புலாம் அடிச்சு நொறுக்கி பீசு பீசு ஆக்கி அங்க வந்து என்ன செஞ்சுச்சு, காணாமே ஆக்கிருச்சுங்க, அடையாளமே இல்லாம ஆக்கிருச்சுங்க. அப்ப பாருங்க, ஏசப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்காக எப்படி வாக்குவாதம் பண்றாரு, எப்படி உத்தரவாதம் பண்றாரு பாருங்க, எவ்வளவு வல்லமுள்ளவரா இருக்கிறாரு பாருங்க, தன்னுடைய பிள்ளைகளை எப்படி உயர்த்துறாரு பாருங்க. உண்மையா இருக்கும் பொழுது தனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கடமையிலையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்க இருக்கிற இடங்கள்ல, நீங்க வேலை பார்க்கிற இடங்கள, படிக்கிற இடங்கள்ல, எந்த நிலையில இருந்தாலும் சரி, நீங்க உண்மையா இருக்கும் பொழுது உங்களுடைய பதவி உயரும், உங்களுடைய சம்பளம் உயரும். நீங்க ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ முடியும். ஆண்டவர் உங்க மேல சந்தோஷப்பட்டு உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.